ஓம் முருகா போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, பழனி முருகன் உன்னிடத்தில் பேச வந்திருப்பதை தட்டாமல் கேள். முழுவதுமாக கேட்டால் உனக்கு புரியும். கேள், என்னவென்று கேள். தங்கமே, உன்னை சுற்றி உள்ளவர்களில் யாரெல்லாம் உன்னிடம் சுயநலத்தோடு இருக்கிறார்கள் என்று தெரியவில்லை என்று புலம்புகிறாய், புலம்பி தவிக்கிறாய். இந்த உலகத்தில் வாழும் எல்லோருக்கும் ஏதாவது ஒருவர் மீதோ அல்லது ஒரு பொருளின் மீதோ சுயநலத்தோடு இருப்பார்கள், இருக்கிறார்கள், இருந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். சுயநலம் நல்லதுதான், ஆனால் அதில் உள்ள வரைமுறைதான் அதன் தன்மையை எடுத்து காட்டுகிறது, சுட்டி காட்டுகிறது. உதாரணமாக கேள், முருகனிடம் எல்லோரும் நன்றாக இருக்க வேண்டும் என்று வேண்டுவதும் ஒரு சுயநலம்தான். ஆனால் அதில் நன்மை அடங்கியுள்ளது, பெருத்த நன்மை அடங்கியுள்ளது. அதுவே என் குடும்பம் மட்டும் நன்றாக இருக்க வேண்டும் என்று முருகனிடம் பிரார்த்தனை செய்வது இரண்டாவது வகையான சுயநலம். நான் மட்டும் நன்றாக இருக்க வேண்டும், வேறு யாரும் என்னை விட முன்னேற்றம் அடைந்து விடக்கூடாது என்று நினைப்பதுதான் உண்மையான சுயநலம். அது மிக மிக தவறு. இவர்கள்தான் சுயநலம் கொண்ட தீங்கு விளைவிக்கும் எண்ணம் கொண்டவர்கள். எந்த சூழ்நிலையிலும் ஒருவருடைய சுயநலமானது மற்றவர்களின் உணர்வுகளையும் மற்றவர்களுக்கு துன்பம் விளைக்கும் விதமாக இருத்தல் கூடாது. உன் கண் முன்னே ஒருவருக்கு உதவி தேவைப்படுகிறது என்றால் அதை நீ அந்த நிமிடமே உன்னால் முடிந்ததை நிச்சயமாக உதவ வேண்டும். அதை விட்டுட்டு உனக்கு நேரம் இல்லாமல் இருப்பது போல் அங்கிருந்து வெளியேறுவதும் உண்மையான சுயநலம்தான். என் பிள்ளை, நீ எப்படிப்பட்ட பிள்ளை யோசிச்சுப்பார். இதில் எந்த பிரிவில் நீ இருக்கிறாய்? அதே சமயம் செய்த உதவியை எல்லோரிடமும் நான் தான் இக்கட்டான சூழ்நிலையில் உதவி புரிந்தேன் என்று தம்பட்டம் அடித்துக் கொள்வதும் சுயநலம்தான். இவற்றையெல்லாம் மனதில் கொண்டு சூழ்நிலைக்கு ஏற்ப செயல்பட்டு யார் யாரெல்லாம் சுயநலத்தோடு இருக்கிறார்கள் என்பதையும் மற்றவரிடம் எவ்வாறு செயல்பட வேண்டும் என்பதையும் தெரிஞ்சுக்கோ. கவலை கொள்ளாமல் நிதானமாக நம்பிக்கையோடு கடமைகளை செய். உன் காரியம் நிச்சயமாக கைகூடும். இது உன் பழனி முருகனின் சத்திய வாக்கு. உன் மனதில் இருக்கும் அனைத்தும் எனக்கு தெரியும். என்னிடம் கேட்ட பிறகுதான் உன்னை வந்து சேரும். யோசிச்சுக்கோ.
பிறகு ஏன் என் மனதானது எப்படி மாட்டு வண்டியிலிருந்து அச்சாணி விழுந்தால் வண்டி தறிக்கட்டி அடங்காது ஓடுகின்றது? உன் எண்ணங்கள் அங்கும் இங்கும் திசை மாறுகிறது என்றுதானே உன் கவலை. இந்த அச்சாணி முறிவதற்கு முன்னாலேயே நீ சுதாரித்தால் உன் வாழ்க்கை என்னும் பயணம் சுகமாகி இருக்கும். இல்லை என்றால் வாழ்க்கையில் ஒன்றை நன்றாக புரிஞ்சுக்கோ. ஓடும் தண்ணீரில் நீந்தலாம், ஆனால் அந்த தண்ணீர் காற்றாற்று வெள்ளம் போல் இருந்தால் அது கண்ணிமைக்கும் நேரத்தில் அடித்து சென்றுவிடும். நீ சுதாரித்தால் மட்டுமே உன் எண்ணங்களின் நிலை அறிந்த பிறகுதான் நீ நிதானத்தில் செயல்படுகிறாயா அல்லது சந்தர்ப்பத்தின் குழப்பம் உன்னை எப்படி தேவையில்லாமல் யோசிக்க வைக்கிறதா என்று தெரிஞ்சுக்கோ. இன்று உன் பழனி முருகன் உன் மனதிலிருந்து உன் போக்கை ஒரு நொடியில் மாற்றியதை உணர்ந்தாயல்லவா? யோசிச்சுப்பார், உணர்ந்தாய், உணர்வாய். அதேபோல் இந்த பழனி முருகனை நம்பு. உன் வாழ்க்கைக்கு தேவையானதை எடுத்துரைத்து பக்க பலமாக இருப்பேன். உன் வாழ்க்கையில் நான் இருக்கிறேன் என்பதை மறந்து விட்டாயா? உன்னை எப்படி நான் வீழச் செய்வேன், விழச் செய்வேன்? இப்படி நீ நினைக்கும் போது எப்படி உன்னால் என்னை உணர முடியும்? உன் இதயத்தில் நான் வாழ்கிறேன் என்று. தங்கமே, கஷ்டம் யாருக்குத்தான் இல்லை? உன்னை சுற்றி உள்ளவர்களுக்கு மட்டுமல்ல, எல்லோருக்கும் தான். கஷ்டத்தை மட்டுமே யோசிச்சுக்கிட்டு இருந்தேனா உனக்கு எப்படி முன்னேற தோன்றும்? உன் பழனி முருகன் நான் இருக்கிறேனே, உன்னை எப்படி திசை மாற விடுவேன்? நீ என் உயிராக அல்லவா இருக்கிறாய்? எப்போதும் நீ என் பிள்ளையாக அல்லவா இருக்கிறாய்? எப்போதும் நீ என் பக்தனாக அல்லவா இருக்கிறாய்? உன் வாழ்க்கையில் முன்னேற நிச்சயம் வழிகாட்டுவேன். அதில் நீ நிச்சயமாக செல்வாய், வெற்றியும் அடைவாய் தங்கமே. ஒரு உதாரணத்தை கேள். புல் நீ மண்ணில் நட்டு வைத்ததும் வளர்ந்துவிடும். ஆனால் அது சிறியதாகத்தான் இருக்கும். அதற்கு மேல் அது வளரும் தன்மை உடையது அல்ல. புல்லானது அதிகமாக வளரும் தன்மை உடையது அல்ல. இதுவே மூங்கிலை நீ எடுத்துக்கொண்டால் அதை வைத்து 5-6 வருடம் வளராமல் அப்படியே இருக்கும் பார்ப்பதற்கு. ஆனால் அது வேரை அது பக்குவப்படுத்தி அது பலமாக மண்ணில் பிடிப்பான வேரை கொண்டு இருக்கும். அதன் பிறகுதானே அது வளர ஆரம்பிக்கும். ஆனால் அது வளர ஆரம்பித்து விட்டால் அதன் உயரம் 10 மடங்கு வளர்ச்சியை கொடுக்கும். அதன் வளர்ச்சியை எப்படி ஆகினும் தடுத்து நிறுத்த முடியாது. அது மூங்கிலோட வெற்றி. புல் வேகமாக வளர்ந்தாலும் அதனுடைய வளர்ச்சி சின்னது. ஆனால் மெதுவாக வளர்ந்தாலும் மூங்கிலின் வளர்ச்சி பெரியது. உனக்கு வெற்றி கிடைக்க நேரமாகின்றதே தவிர வருத்தப்படாதே. என் பிள்ளை, நீ வளர்ந்து உயரமாக நிற்கப் போகின்ற மூங்கில் மரம் நீ. புரிந்து கொண்டாயா என் பிள்ளையே? அதனால் பயப்படாதே.
பழனி முருகன் சொல்கிறேன், நிச்சயம் நீ வெற்றி அடைவாய். உன்னுள் எழும் கோணலான சிந்தனைகளை நிச்சயமாக நான் மாற்றுவேன், மாற்றி காண்பிப்பேன். அது உன் மனதை ரணப்படுத்தி கொண்டு இருப்பதை எப்படி என்னால் உணராமல் இருக்க முடியும்? நிச்சயமாக நீ நிம்மதி அடைவாய். மன நிம்மதியோடு சந்தோஷமாக உன்னை சேர்ந்தவர்களோடு நீ நன்றாக வாழப்போகிறாய். என்னொன்று தெரியுமா? உனக்கான அடையாளத்தை இந்த உலகம் உணரும் வரை உன்னை சுற்றி வரும் விமர்சனம் ஒவ்வொன்றும் உனக்கு எதிராகத்தான் இருக்கும் தங்கமே. என்ன முருகா இப்படி சொல்கிறீர்கள் என்று வருந்தாதே. அவற்றை எண்ணி வருந்தினால் வருந்திக் கொண்டேதான் இருக்கணும். உனக்கு விழும் வார்த்தைகள் மீது ஏறி மிதித்து நிமிர்ந்து நில். காலம் மாறும், முயற்சி கை கொடுக்கும், உன் கனவு நனவாகும். ஊரே உன்னை உணரும், உறவே உன்னை உணரும், நட்பே உன்னை உணரும். நல்லவை முதலில் நரகமாகத்தான் தோன்றும், பின் சொர்க்கமாகிவிடும். தீயவை முதலில் சொர்க்கமாக தோன்றும், முடிவில் நரகமாகிவிடும். இதுதான் யதார்த்தமான உண்மை. நீ சூரியனாய் பிரகாசிக்க வாய்ப்பு இருக்கும்போது ஏன் மெழுகுவர்த்தியாக வெளிச்சம் தர வேண்டும்? யோசித்து யோசித்து பார்ப்பதால் மட்டும் சிறந்த எண்ணங்கள் உதிப்பதில்லையே. மனம் மட்டும் ஒழுங்காயிருந்தால் நல்ல எண்ணங்கள் தாமாகவே உதித்துவிடும் தங்கமே. தங்கமே, ஒரே நேரத்தில் 2 முயல்களை விரட்டினால் ஒரு முயலை கூட பிடிக்க முடியாது நீ. உண்மைதானே? உறுதியோடு உள்ளத்தில் திடம் இருந்தால் உனக்கு வேண்டிய முறையில் அமைத்து கொள்ளலாம். யாருக்கு வெற்றி இல்லையோ அவனுக்கு தோல்வியும் இல்லை. யாருக்கு ஏமாற்றம் இல்லையோ அவனுக்கு வீழ்ச்சியும் இல்லை. மனம் கசந்து கதறி அழுத பின்னும் யாரை வெறுக்க முடியவில்லையோ அவர்கள்தான் உன் நிம்மதியை கொன்றவர்கள். தெரிஞ்சுக்கோ. நீ சும்மா இருந்தாலும் சும்மாதானே இருக்க, இதை கொஞ்சம் பிடின்னு பிரச்சனையை கொடுத்துட்டு போகிறது உன் வாழ்க்கை. அவர் இதை செய்திருப்பாரா என்னும் போதே அன்பு உடைபட்டு விடுகிறது. தங்கமே, நான் சொல்லும் யதார்த்தமான வாழ்க்கை என்னவென்று புரிஞ்சுக்கோ, அறிஞ்சுக்கோ, பக்குவப்படுத்தி உன் வாழ்க்கையை வாழ்ந்துக்கோ. ஓம் முருகா போற்றி போற்றி.